அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் ரெண்டு விஷயங்களை நான் கிளியர் பண்ண போகிறேன். நிறைய சகோதர சகோதரிகள் கமெண்ட்ஸில் இந்த ரெண்டு கேள்விகளை தான் அதிகமாக கேட்குறாங்க. அதில் முதல் கேள்வி என்னன்னா, lailathulqadr இரவில் எப்படி தொழுவது, எத்தனை ரக்காத் தொழுவது, என்ன சூறாக்கள் ஓதலாம், இதை பற்றி கேட்டிருக்காங்க. ரெண்டாவது கேள்வி என்னன்னா, குரான் ஓதி முடிச்சுட்டு எப்படி ஹதியா பண்ணுறது, என்ன துவா ஓதணும், அதை கேட்டிருந்தாங்க. முதல்ல இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கொஷினுக்கு பார்க்கலாம். முதல் கேள்வி lailathulqadr இரவு தொழுகை. lailathulqadr இரவுல இந்த தொழுகை தான் தொழுகணும், இப்படி தான் தொழுகணும் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லல. lailathulqadr இரவுனாலே அவர்கள் செஞ்சது மிக முக்கியமா ரெண்டு. ஒன்று, இர்திகாஃப் இருந்தாங்க 10 நாள், கடைசி 10 நாள் முழுக்க இர்திகாஃப் இருந்தாங்க. அடுத்ததாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களிடம் கேட்டபோது, lailathulqadr இரவை அடைந்தால் நான் என்ன சொல்லணும், என்ன துவா ஓதணும் அப்படி கேட்டபோது, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஃபு அன்னி சொல்லிட்டு அந்த துவாவை சொல்லி கொடுத்தாங்க. ஏற்கனவே அந்த துவாவை நான் போட்டிருக்கேன். அதனால இனி வரும் நாட்கள் ஃபுல்லாக நீங்கள் அந்த துவாவை ஓதலாம். தொழுகை வந்து அவசியம் தொழுது தான் ஆகணும். ஏன்னா இரவு தொழுகை எல்லா நாட்களும் இரவு தொழுகை சிறப்பு வாய்ந்தது தான். ஆனால் ரமதானில் இந்த இரவு தொழுகையை அதிக தொழுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டியுள்ளார்கள். அவர்கள் கடைசி அந்த 10 நாள் இர்திகாஃப் இருந்ததுக்கு காரணமே அதிக இபாதத்களில் ஈடுபட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் அதிகமாக நின்று வணங்கியுள்ளார்கள் இந்த நாட்களில். ரமதானில் யார் ஒருவர் நன்மையை எதிர்பார்த்து நம்பிக்கை கொண்டு நின்று வணங்குகிறாரோ அவர்களின் முந்தைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றன என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதனால அவசியம் நாம தொழணும். குறிப்பாக இந்த கடைசி 10 நாட்கள்ல எப்படியாவது தொழுற மாதிரி பார்த்துக்குங்க. நிறைய பேர் தராவியா போயிட்டு வருவீங்க, தராவியா தொழுதுட்டு வீட்டுக்கு வந்து நீங்க தூங்குவீங்க. இந்த கடைசி 10 நாட்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, பள்ளிவாசல்ல இப்போ கியாமுல் லைல் சொல்லிட்டு தொழ வைக்கிறாங்க. முடிஞ்சவங்க போய் தொழலாம், முடியாதவங்க வீட்டில் எப்படி தொழலாம்னா, நீங்க நார்மலா ஜமாத்தாக தொழுவதா இருந்தா, அதாவது தராவியா நீங்க பள்ளிவாசல்ல போய் தொழுவுறீங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஜமாத்தோட நீங்க தொழுதுட்டு வீட்டுக்கு வந்துடுவீங்க. அப்போ வீட்டுக்கு வரும்போது ஒருவேளை நீங்க அந்த பள்ளிவாசல்ல தொழுவும் போது வித்ரு ஜமாத்தா தொழ வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க சேர்த்தும் நீங்க தொழலாம். ஏன்னா ஜமாத்தா வித்ரு தொழுவும் போது இன்னும் அதிக நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா இமாமோட ஜமாத்தோட நம்ம சேர்ந்து தொழுவும் போது இரவு ஃபுல்லா நின்று வணங்கிய நன்மை நமக்கு கிடைக்கும். அதனால வித்ரு நீங்க சேர்த்து தொழலாம். அதுக்கு அப்புறம் நீங்க வீட்டுக்கு வந்து கியாமுல் லைல், அதாவது நைட்டு தொழுக தொழணும் நீங்க நினைக்கிறீங்கன்னா, நீங்க மறுபடியும் வித்ரு தொழக்கூடாது. வித்ரு ஒரு வித்ரு தான் ஒரு நாளைக்கு, 2 வித்ரு எப்பவுமே கூடாது. அதனால நீங்க உபரியான தொழுகைகள் தொழலாம். எத்தனை ரக்காத்துக்கள் அப்படின்னு கேட்டா, எத்தனை ரக்காத்துன்னு இல்லை, நீங்க விருப்பப்பட்ட அளவுக்கு நிறைய எவ்வளவு வேணாலும் தொழலாம். ரெண்டு ரெண்டு ரக்காத்துக்களா சொல்லிட்டு நீங்க நிறைய ரக்காத்துக்கள் உங்களால முடிஞ்ச அளவுக்கு தொழலாம். ஆனா ரக்காத்துக்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிறைய நேரம் நின்று தொழுற மாதிரி பார்த்துக்குங்க. கொஞ்சம் பெரிய சூறாக்கள் அந்த மாதிரி ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு தெரியல, பெரிய சூறாக்கள்லாம் தெரியலன்னா பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச சூறாக்களை ஓதி, ஆனால் நன்மையை எதிர்பார்த்து நம்பிக்கையுடன் தொழுங்க. நன்மையை எதிர்பார்த்து நம்பிக்கை தொழுபவருக்கு தான் அந்த பாவ மன்னிப்பிற்கான அந்த சலுகை இருக்கு. அதனால அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. இப்படி தொழும்போது ஃபர்ஸ்ட் ரக்காத்துல என்ன சூறா ஓதணும், செகண்ட் ரக்காத்துல என்ன சூறா ஓதணும் சொல்லி நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச சூறாக்களை நீங்க ஓதலாம். இந்த சூறா இத்தனை டைம் ஓதணும், ஆயத்துல் குர்சி இத்தனை டைம் ஓதணும் அப்படிலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தரல. நார்மலா நம்ம தொழுகை எப்படி இருக்கு, மற்ற தொழுகையெல்லாம் நம்ம எப்படி செய்யறோமோ, சாதாரணமா எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த தொழுகையும். இந்த தொழுகைக்கு சொல்லிட்டு ஸ்பெஷலா ஒண்ணுமே இல்லை. அதனால நீங்க நார்மலா எல்லா தொழுகையும் தொழுவீங்கல்ல, ஃபஜரு, லொஹரு, அசரு சொல்லிட்டு அதே மாதிரி தான் இதுக்கும். ஆனால் ரெண்டு ரெண்டு ரக்காத்தா தொழுதுக்குங்க. எத்தனை சூறா வேணாலும், அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச சூறாக்களை ஓதி நீங்கள் தாராளமாக தொழலாம். இத்தனை ரக்காத்து தொழணும், இந்த சூறாக்கள் ஓதணும் அப்படின்னா எதுவுமே இல்லை. அதே மாதிரி ஒருவேளை பள்ளிக்கு தராவே தொழ போல நீங்கள் வீட்டிலே தான் தொழுறீங்கன்னா அதுவும் உங்கள் விருப்பம்தான். நீங்கள் இஷாக்கு அப்புறம் கொஞ்சம் ரக்காத்தை தொழலாம். இஷா முடிச்சுட்டு கொஞ்சம் ரக்காத்து, அதாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரக்காத்துக்களை நீங்கள் தொழலாம். கொஞ்சம் டைம் எடுத்துட்டு மறுபடியும் வேலைலாம் இருக்கும், அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 12 மணிக்கு மேலே, ஏன்னா இரவு தொழுகைனா அந்த பின்னிரவுக்கு பிறகு தொழுகை தான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால அந்த டைம்ல நீங்க தொழலாம். உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க 2 ரக்காத் தொழுதாலும் சரி, 4 ரக்காத் தொழுதாலும் சரி, நீங்க மனசார தொழுதா நிச்சயமா அல்லாஹ் ஏத்துப்பான். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் கல்பை தான் பார்க்குறான். அதனால அதை மனசுல வச்சுக்கிங்க. ரொம்ப ஸ்பீடாக கடகடகடன்னு தொழுதுட்டு அவசரமாக தொழுதை விட நிதானமாக தொழுற 2 ரக்காத் எவ்வளையோ மேலு. அதனால நிதானமாக தொழுற மாதிரி பார்த்துக்குங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ரக்காத்து வேணாலும் நீங்கள் தொழலாம். அல்ஹம்துலில்லாஹ், ஃபர்ஸ்ட் கொஷின் உங்களுக்கு சந்தேகம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது கொஸ்டின் என்னன்னா, குரான் எப்படி ஹதியா பண்றது? குரான் எல்லாம் ஓதி இருப்பீங்க இந்த நோன்புக்கு, இதை எப்படி முடிக்கிறது, முடிக்கும் போது என்ன சொல்லி துவா கேட்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நீங்க குரான் முடிச்சிட்டோம்னா லாஸ்ட்ல கடைசியாக அந்த சூறாக்கள், அந்த குல் அல்லாஹது சூரா, குல் சூராஸ் 3 சூராஸ் இருக்கும், அதோட முடியும், குரான் முடியும். அதுக்கப்புறமா இந்த துவா ஓதணும் இப்படின்னா அதெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்க முடிச்ச உடனே நார்மலா தமிழ்ல துவா கேளுங்க. ஏன்னா குரான் முடிச்சுட்டு அந்த வீட்டில் ஒரு பரக்கத், ஏன்னா பரக்கத்தான ஒரு விஷயம் குரான் ஓதி முடிக்கிறது. நிச்சயமா நிறைய பரக்கத் இறங்கும் அந்த டைம்ல. அந்த டைம்ல அந்த குரான் ஓதி முடிச்சு அதனோட பொருட்டால அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. அதை நன்மையை வேண்டி நீங்க துவா செய்யுங்க. உங்க கஷ்டங்கள் என்னவோ, உங்க பிரச்சனைகள் என்னவோ, எதுவா இருந்தாலும் அந்த டைம்ல கேளுங்க. ஆனா அவசியம் துவா செய்யுங்க. குரான் ஓதி முடிச்சுட்டு துவா செய்யுங்க. முக்கியமா இந்த மாதிரி இரவு டைம்ல நீங்க தொழுவுறீங்கள, அந்த டைம்ல கூட நீங்க ஓதி முடிச்சு ஒரு 2-3 பேஜ் நீங்க பேலன்ஸ் வச்சுக்கிங்க அந்த டைம்ல துவா கேட்கிற மாதிரி. ஏன்னா அந்த பின் இரவுல கேட்கிற துவா கபூல் ஆகும். அதனால குரான் முடிச்சுட்டு நீங்க ஒருவேளை காலையில முடிக்கிறீங்க, மதியானம் முடிக்கிறீங்க, குரான் முடிக்கிறீங்கன்னா ஒரு 2 பேஜ் பேலன்ஸ் வச்சுக்கிட்டு அந்த கடைசி அந்த டைம்ல தொழுவுறீங்கள, அந்த டைம்ல உட்காந்து அந்த ரெஸ்ட் எடுக்கிற டைம்ல இந்த 2 பேஜை கம்ப்ளீட் பண்ணிட்டு துவா செய்யுங்க. அதிகமா துவா செய்யுங்க. நிச்சயமா அல்லாஹ் உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் நீக்குவான், உங்கள் துவாக்களை ஏற்பான். அதை மனசுல வச்சுக்கிங்க. அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. இந்த துவா தான் ஓதணும் அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. நீங்க நார்மலா ஓதி முடிச்சு துவா செய்யுங்க. தமிழ்லயே துவா கேட்கலாம்.
அடுத்து இன்னொரு விஷயம், நிறைய பேர் lailathulqadr இரவு 27 அந்த இரவு தான் சொல்லிட்டு அன்னியோட குரான் ஓதுற நிறுத்திடுவாங்க, அன்னியோட ஹதியா பண்ணிடுவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு சொல்லிட்டு அந்த தப்பை பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இன்னும் பேலன்ஸ் இருந்துச்சுன்னா இன்னும் தொடர்ந்து ஓதுங்க. ஏன்னா 29 ஒரு இரவு இருக்கு, 27 இல்லைன்னா 29 கூட lailathulqadr இரவா இருக்கலாம். ஏன்னா அந்த நாளும் இருக்கலாம் சொல்லிட்டு நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். குறிப்பிட்டு ஒரே ஒரு நாளை சொல்ல 5 இரவுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். lailathulqadr இரவா இருக்கலாம், அந்த இரவுகளில் தேடுங்கள் அப்படின்ட்டு. அதனால 27ஓடு விட்டுறாம 29க்கும் வெயிட் பண்ணுங்க. மிச்சம் குரானை உங்க குரான் நீங்க கம்ப்ளீட் பண்ணது மிச்சம் இருந்துச்சுன்னா அதை வச்சு 29 அன்னைக்கும் நீங்க முடிக்கலாம், கம்ப்ளீட் பண்ணலாம். குரான் ஓதி முடிக்கிறதுனா அவ்வளவுதான், இது தவிர வேறு எதுவுமே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு இந்த 2 கொஷினும் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று, lailathulqadr இரவில் எப்படி தொழணும், குரான் ஓதி முடிச்சுட்டு எப்படி ஹதியா பண்ணணும்னு சொல்லிட்டு. அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த விஷயத்தில் கொஞ்சம் சந்தேகத்தோடு இருப்பாங்க. நீங்கள் ஷேர் பண்ணுற இந்த வீடியோவில் அவங்களுடைய சந்தேகமும் தீரும், அதனுடைய நன்மையும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.